ஆறாயிரத்தி எழுநூறுபா ஒரு கிராம், ஓகேங்களா? நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னதுன்னா நீங்கள் வந்து ஒரு நூறு கிராம் தங்கத்தை வாங்கலாம், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா வாங்குறது வந்து ஒரு அஞ்சு வருஷத்தில் வந்து பத்தாயிரம் ரூபா பர் கிராம் அப்படிங்கும்போது ஆறு எழுபதுங்கிறது வந்து உங்களுக்கு பத்து லட்ச ரூபா ஆகுது, ஓகேங்களா? அதே ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாயை இன்றைக்கி ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அது வந்து பதிமூணு லட்சம் அல்லது பதினாலு லட்சத்துக்கு மேலே போகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. gold வந்து விலை ஏறாமையே போகலாம்.
ஓகே.
gold எப்போ விலை ஏறாமல் போகலாங்கிறதுக்கான காரணம் நான் சொல்கிறேன்.
ம்.
ஃபஸ்ட்டு திங் வந்து இன்றைக்கி கோல்டில் வந்து எக்ஸைஸ் டியூட்டி அப்படின்னு சொல்லிட்டு பதினஞ்சு பர்சன்டேஜ். இப்போ நம்ம வாங்கக்கூடிய கோல்டுக்கு வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் நம்ம டேக்ஸ் பே பண்ணுறோம், ஓகேயா? இப்போ நாளைக்கு கவர்மெண்ட் வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் டேக்ஸ் வேண்டாம், இனிமேல் அஞ்சு பர்சன்டேஜ் டேக்ஸ் போதும் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ரூல் கொண்டு வந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பத்து பர்சன்டேஜ் gold விழுந்துடும். தங்கம் வந்து அதை ஒரு முதலீடு அப்படின்னு நினச்சி வாங்கினீங்கன்னா என்னை பொறுத்தவரையும் அது நல்ல முதலீடுங்கிறது கிடையாது. என்ன என்ன ரீசன் அப்படின்னதுன்னா, தங்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு கமாடிட்டி. கமாடிட்டிங்கிறது நம்ம டே டு டே நம்ம அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள். அது வந்து கண்ணாப்பின்னான்னு விலை ஏறினதுன்னா எப்படி அவங்களால சமாளிக்க முடியும்? அது வந்து ஒரு சஸ்டெயின்டு க்ரோத்தாக தான் இருக்கும். ரொம்ப நாளாக ஏறவே ஏறாது, அப்புறம் டக்குன்னு கொஞ்சம் ஏறும், அதுக்கப்புறமா திருப்பி அப்படியே இருக்கும். இந்த மாதிரி தான் ஏறும். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு கம்பெனி. இப்போ ஒரு இன்ஃபோசிஸ் கம்பெனி எடுத்திங்கன்னா ஒரு எயிட்டி த்ரீல வந்து அவங்க ஒரு பத்தாயிரம் ரூபாயில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்றைக்கி அந்த கம்பெனியோட மதிப்பு வந்து அஞ்சு லட்சம் கோடிக்கு மேலே. எது வந்து ரியல் investment அப்படின்னதுன்னா அது வந்து ஒரு எக்கனாமிக் ஆக்டிவிட்டி ப்ரொடியூஸ் பண்ணி அது க்ரோத் ஆகணும். அதுதான் வந்து ரியல் இது. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் இந்த எண்பத்தி மூணு ரூபா இருக்கிறது வந்து இன்னும் ஒரு டூ த்ரீ இயர்ஸில் வந்து ஒரு அறுபது ரூபா வரையும் ருப்பி எகெயின்ஸ்ட் டாலர் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. Which means dollar வந்து வீக்கன் ஆகும், ருப்பி வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும். gold வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்லேயும் இனிமே விலை ஏறுறதுக்கான சான்சஸ் கம்மி. அப்போ இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் gold பெருசாக விலை ஏறாது.
தங்கம் விலை தொடர்ந்து ஏறிக்கிட்டே வந்துட்டு இருக்கு. ஸோ பொதுவாகவே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தங்கம் அப்படிங்கிறது நம்ம அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அதுவும் சவுத் இந்தியாவில் நம்ம நிறைய பயன்படுத்துவோம். ஸோ இப்போ தங்கம் ஏறிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றது சேஃப்னு ஒரு சிலர் சொல்றாங்க, தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றது ஆபத்துன்னு சொல்றாங்க. ஸோ இதுல எதை நம்பலாம்? தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணலாமா வேண்டாமா?
இப்போ வந்து தங்கம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆறாயிரத்தி எழுநூறுபா பர் கிராம் விற்குது, ஓகேங்களா? இது வந்து இந்த இயருடைய பிகினிங்கில் வந்து six thousand five thousand eight hundred கிட்ட தான் இருந்தது. ஸோ நியர்லி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து லாஸ்ட்டு ஃபைவ் மந்த்ஸாக வந்து ஏறி இருக்கு, ஓகேயா? எப்போதுமே நம்ம ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி அது ஏறுறதுக்கு முன்னாடி வாங்கணும். இப்போ இருபது பர்சன்ட் ஏறுனதுனால இனிமேல் இங்கேருந்து ஃபர்தராக ஏறுறதுக்கான சான்சஸ் கம்மி. இது வந்து நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து தங்கத்தை வந்து நீங்கள் என்னத்துக்காக வாங்குறீங்க? தங்கம் வந்து அதை ஒரு முதலீடு அப்படின்னு நினச்சி வாங்கினீங்கன்னா என்னை பொறுத்தவரையும் அது நல்ல முதலீடுங்கிறது கிடையாது. என்ன என்ன ரீசன் அப்படின்னதுன்னா, தங்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு கமாடிட்டி. கமாடிட்டிங்கிறது நம்ம டே டு டே நம்ம அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள். அது வந்து கண்ணாப்பின்னான்னு விலை ஏறுனதுன்னா எப்படி அவங்களால சமாளிக்க முடியும்? அது வந்து ஒரு சஸ்டெயின்டு க்ரோத்தாக தான் இருக்கும். ரொம்ப நாளாக ஏறவே ஏறாது, அப்புறம் டக்குன்னு கொஞ்சம் ஏறும், அதுக்கப்புறமா திருப்பி அப்படியே இருக்கும். இந்த மாதிரி தான் ஏறும். இப்போ அடுத்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஆர்கியூ என்ன பண்ணுவாங்கன்னா, சார் ஆறாயிரத்தி எழுநூறு, சில பேர்லாம் பத்தாயிரம் போகும்னு சொல்கிறாங்க, நாளைக்கு பத்தாயிரம் போச்சுன்னா என்ன பண்ணுறது? நான் என்ன சொல்கிறேன், பத்தாயிரம் போகாதுன்னு நான் சொல்லலை. பத்தாயிரம் போகுதுன்னா எப்போ போக போகுது? சப்போஸ் இன்றைக்கி ஆறாயிரத்தி எழுநூறு இருக்குது, ஒரு அஞ்சு வருஷத்துலேயோ அல்லது ஏழு வருஷத்துலையோ அது பத்தாயிரம் ஆகுதுன்னு வச்சுங்களேன். ஆறாயிரத்தி எழுநூறுலேருந்து பத்தாயிரம் அஞ்சு வருஷத்தில் ஆகுது அப்படின்னா இங்கேருந்து அது வந்து ஐம்பது பர்சன்டேஜ் குறிக்குது. ஸோ ஐம்பது பர்சன்டேஜ் அஞ்சு வருஷத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு எட்டு பர்சன்டேஜ் க்ரோத், அவ்வளோதான். ஸோ எட்டு பர்சன்டேஜ் க்ரோத்துங்கிறது வந்து ஒரு பெரிய க்ரோத் கிடையாது. ஈவன் பேங்க்லேயே இன்றைக்கி ஏழரைலேருந்து எட்டு பர்சன்ட் தராங்க. ஸோ நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, தங்கத்தை வந்து இப்போ உங்களுக்கு இம்மீடியட்டாக ஒரு கல்யாணத்துக்கு வேணும் அப்படின்னதுன்னா அதை வாங்கிங்க. பட் நாளைக்கு வந்து அது விலை ஏறி போயிடும் அப்படின்னு வாங்குறது வந்து சரியான ஒரு இது கிடையாது. தங்கம் வந்து டெஃபினட்டாக என்னை பொறுத்தவரையும் அது ஒரு சிறந்த முதலீடாக இருக்க முடியாது.
தங்கமே வாங்கக்கூடாதுன்றீங்களா? அப்ப எதில் இன்வெஸ்ட் பண்றது? ஏன்னா இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, தங்கத்துல தான் இன்வெஸ்ட் பண்ணணும், அப்படி இல்லாட்டி ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இது ரெண்டு தான் நமக்கு சேஃப். ஃபியூச்சர்ல வந்து ரேட் ஏறினாலும் ஏறாட்டியும் நமக்கு அது ப்ராஃபிட் அப்படின்ட்டு. இப்போ எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம்?
இல்லை, அதான் இப்போ இன்வெஸ்ட்டுங்கிறது நான் சொன்னேன் இல்லையா, தங்கம் வந்து எப்படி ஒரு கமாடிட்டியோ ரியல் எஸ்டேட்டும் ஒரு கமாடிட்டி. அதாவது என்னென்னா, கமாடிட்டி அப்படிங்கிறது வந்து சப்ளை அண்ட் டிமாண்ட்னால ஏற்ற இறக்கம் நடக்குது. இப்போ தங்கம் வந்து என்னதுன்னா, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்போ வந்து அதோடைய விலை ரொம்ப கம்மியாக இருந்தது. அப்புறம் கிராஜுவலாக ஒவ்வொருத்தரும் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்களே ஒழிய தங்கம் வந்து எந்த விதமான ஆக்டிவிட்டியும் அது ப்ரொடியூஸ் பண்ணலை. அதாவது பாட்டிகிட்டேருந்து அம்மாட்ட வந்தது, அம்மாட்டேருந்து பொண்ணுகிட்ட போகுது, இந்த மாதிரி ஜென்ரேஷன் ஆஃப்டர் ஜென்ரேஷன் போயிட்டே இருக்க வழிய அது நான் அது வந்து it is not producing anything. அதே மாதிரி நிலமும் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ஒரு தாம்பரம் வரையும் சென்னை எல்லை அப்படின்னாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு இருக்குது, நாளைக்கு விழுப்புரம் இருக்கும். ஸோ அப்படி எல்லை வந்து விரிவடைஞ்சிக்கிட்டே போகும். அப்போ அதுக்கு முன்னாடி அந்த இடத்தெல்லாம் யாரும் யூஸ் பண்ணாது, இன்றைக்கி யூஸ் பண்ணுறதுனால இப்போ வந்து சப்ளை அதிகமாக இருக்கிறதுனால டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகுது. அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா it is not producing any activity. Whereas நாங்கள் சொல்லக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு கம்பெனி. இப்போ ஒரு இன்ஃபோசிஸ் கம்பெனி எடுத்திங்கன்னா ஒரு எயிட்டி த்ரீல வந்து அவங்க ஒரு பத்தாயிரம் ரூபாயில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்றைக்கி அந்த கம்பெனியோட மதிப்பு வந்து அஞ்சு லட்சம் கோடிக்கு மேலே. அது மட்டும் கிடையாது, அதனால் எத்தனையோ பேர் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க. ஒரு lower middle class, middle class ஃபேமிலிலாம் இன்றைக்கி வந்து ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் நிறைய பேர் இன்றைக்கி ஃபாரின் போயிருக்காங்க அப்படிங்கிறதுல வந்து இன்ஃபோசிஸுடைய பங்கு நிறைய இருக்குது. அதே மாதிரி நிறைய companies, even Reliance Industries, H D F C bank, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். ஸோ எது வந்து ரியல் investment அப்படின்னதுன்னா அது வந்து ஒரு எக்கனாமிக் ஆக்டிவிட்டி ப்ரொடியூஸ் பண்ணி அது க்ரோத் ஆகணும், அதுதான் வந்து ரியல் இது. பட் இந்த தங்கம் கோல்டெல்லாம் வந்து முன்னாடி நமக்கு வந்து தெரிஞ்ச ஒரு முதலீடு. அதனால நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த முதலீடே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்ம காலத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லா இடமும் நம்ம மாறிட்டே இருக்கோம். பட் investment மட்டும் ஏன் மாறக்கூடாது?
அப்ப தங்கம் விலை இன்னும் அ எவ்ளோ வரைக்கும் ஏறும்? ஏன்னா இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மென்ட்டா நம்ம தங்கத்த வந்து சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க நெறைய பேரு. குறிப்பா sovereign gold bonds இதெல்லாம் வச்சு நம்ம தங்கத்த சிறுக சிறுக சேமிச்சா நமக்கு வந்து ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மென்ட்டா ஃபியூச்சருக்கு அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது எப்படி அது you useful தானா? எப்படி?
இல்லைங்க, அதுதான் சொல்கிறேன் இல்லையா. இன்றைக்கி வந்து ஆறாயிரத்தி எழுநூறுபா ஒரு கிராம், ஓகேங்களா. நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னதுன்னா நீங்கள் வந்து ஒரு நூறு கிராம் தங்கத்தை வாங்கலாம், ஓகேங்களா. ஸோ இன்றைக்கி ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா வாங்குறது வந்து ஒரு அஞ்சு வருஷத்தில் வந்து பத்தாயிரம் ரூபா பர் கிராம் அப்படிங்கும்போது ஆறு எழுபதுங்கிறது வந்து உங்களுக்கு பத்து லட்ச ரூபா ஆகுது, ஓகேங்களா. அதே ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாயை இன்றைக்கி ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அது வந்து பதிமூணு லட்சம் அல்லது பதினாலு லட்சத்துக்கு மேலே போகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. அப் ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே.
எ எவ்ளோ இயர்ஸ்ல? ஓகே.
ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சம் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா பதினாலு லட்சத்துக்கு பத்தாயிரம்னு பார்த்தீங்கன்னா அப்போ நூற்றி நாற்பது கிராம் சேர்த்துடலாம். இப்போ இருக்கிறது வாங்கினீங்கன்னா இந்த நூறு கிராம் தான் நூறு கிராமாக இருக்கும். பட் என்னென்னா அது பத்தாயிரம் ரூபாங்கிற இதில் இருக்கும். பட் அதுக்கு பதிலாக அதை ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நீங்கள் போடும்போது at the rate of fifteen percentage next five இயர்ஸில் ஈஸியாக டபுள் ஆகிடும். ஸோ சிக்ஸ் பாயிண்ட் செவன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா thirteen point five lakhs. So thirteen point five லேக்ஸ்னால் நூற்றி முப்பத்தஞ்சு கிராம் வாங்கலாம். ஸோ நூறு கிராம் வாங்குற இடத்துல நூற்றி முப்பத்தஞ்சு gram number one. Number two, in between எப்போயாவது வேணும்னாலும் நீங்கள் அதை வந்து எடுத்துக்கலாம், புரியுதுங்களா? ஸோ இது வந்து மோர் அட்வான்டேஜஸ். அண்ட் நீங்கள் அதை பத்திரமா பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் இப்போ லாக்கரில் போட்டு அந்த லாக்கருக்கு பைசா கொடுத்து அந்த லாக்கர் வேணும் அப்படின்னதுன்னா அதுக்கு ஒரு பேங்க்காரன் ஒரு இன்சூரன்ஸ் நீங்கள் போட்டால் தான் அந்த லாக்கர் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவான். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் என்னத்துக்கு? நீங்கள் எப்போ வேணாலும் இதில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறையவே பணம் சம்பாதிக்கலாம்.
ஓகே. அப்ப மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல சர்டைன் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம ஃபைவ் இயர்ஸ்ல அத விட அதிகமா இன்ட்ரெஸ்ட் வாங்கலாம்னு சொல்றீங்க. பட் அதே ஜுவல்ஸ வந்து நம்ம sovereign gold பாண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணியோ, இல்ல பேங்க்ல வச்சோ நம்ம அதுலயும் இன்ட்ரெஸ்ட் ரேட் வரும். பிளஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட் வரது இல்லாம அதுக்கேத்த மாதிரி அந்த இயர்ஸ் போக போக கோல்ட் ரேட் ஏற ஏற அந்த ரேட்டும் ஏறும்னு சொல்றாங்கல்ல. அப்ப கம்பேரிட்டிவ்லி எது பெஸ்ட்?
அதுதான் இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இதில் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு செவன் பர்சன்டேஜ் எயிட் பர்சன்டேஜ்னு சொல்கிறோம். இப்போ நீங்கள் sovereign gold bond வாங்கினீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு two point five percentage extra தரேன் அப்படிங்கிறாங்க, ஓகேங்களா. ஸோ எட்டு பர்சன்டேஜ் பதிலாக பத்தரை பர்சன்டேஜ் கிடைக்கும். ஸோ வே பத்தரை பர்சன்டேஜ் எங்கே இருக்குது, பதினஞ்சு பர்சன்டேஜ் எங்கே இருக்குது? அதாவது நீங்கள் வந்து sovereign gold bond வாங்கினாலும் சரி, அல்லது ஒரு நகை கடையில் சிட்டு போட்டு வாங்கினாலும் சரி, அல்லது ஒரு gold இடிஎஃப் எது வாங்கினாலும் அண்டர்லைங் அசட்ஸ் அப்படிங்கிறது gold. அந்த அண்டர்லைங் அசட் gold அப்படின்னா கோல்டுடைய மூவ்மெண்ட்டை பொறுத்து தான் அதோடைய இது வந்து வேரி ஆகும். ஸோ எப்படி இருந்தாலும் gold மேலே ஏறினதுன்னா இது எல்லாம் ஏறும், இறங்கினா இதே இறங்க போகுது.
ம்.
ஸோ இங்கே வந்து even sovereign gold bond sovereign gold bond முதல்ல ஏழு வருஷம் லாக்இன். ஸோ நீங்கள் ஏழு வருஷம் அந்த லாக்இன் பண்ணதுக்கப்புறம் தான் எடுக்க முடியும். அது ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் எக்ஸ்ட்ரா கிடைக்கிது. There is a probability gold வந்து விலை ஏறாமையே போகலாம்.
ஓகே.
gold எப்போ விலை ஏறாமல் போகலாங்கிறதுக்கான காரணம் நான் சொல்கிறேன்.
ம்.
ஃபஸ்ட்டு திங் வந்து இன்றைக்கி கோல்டில் வந்து எக்ஸைஸ் டியூட்டி அப்படின்னு சொல்லிட்டு பதினஞ்சு பர்சன்டேஜ். இப்போ நம்ம வாங்கக்கூடிய கோல்டுக்கு வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் நம்ம டேக்ஸ் பே பண்ணுறோம். ஓகேயா? இப்போ நாளைக்கு கவர்மெண்ட் வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் டேக்ஸ் வேண்டாம், இனிமேல் அஞ்சு பர்சன்டேஜ் டேக்ஸ் போதும் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ரூல் கொண்டு வந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பத்து பர்சன்டேஜ் gold விழுந்துடும்.
ஓகே.
புரியுதுங்களா? இது இது பண்ணுறது
பத்து பெர்சன்டேஜ்னா கிராமுக்கு எவ்வளோ வரைக்கும் வரும்?
இல்லை, இதான் நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி வந்து ஆறாயிரத்தி எழுநூறுவா கா ஆறாயிரத்தி எழுநூறுவாவில் பதினஞ்சு பெர்சன்டேஜ் அதில் இருக்குது.
கிராம். ம்.
ஸோ கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபா தான் அதோடைய கோல்டுடைய விலை.
ம்.
அதில் நீங்கள் பதினஞ்சு பெர்சன்டேஜ் அப்படின்னா பதினஞ்சாயிரம் தொண்ணூறு, ஆறாயிரத்தி தொள்ளாயிரமாக இருந்ததுன்னா ஆறாயிரம். இப்போ ஆறாயிரத்தி எழுநூறுனா ஐயாயிரத்தி எண்ணூறுரூவா தான் actual gold cost.
Okay.
So அந்த gold காஸ்ட்டில் வந்து நம்ம பதினஞ்சு பெர்சன்டேஜ் நம்ம பே பண்ணுறோம். கவர்மெண்ட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இனிமேல் பதினஞ்சு கிடையாது, அஞ்சு பெர்சன்டேஜ் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஐயாயிரத்தி எண்ணூறில் அஞ்சு பெர்சன்டேஜ் அது ஒரு முந்நூறுரூபா தான் வரும். அப்போ ஐயாயிரத்தி எண்ணூறு ஆறாயிரத்தி நூறுரூவா அல்லது ஆறாயிரத்தி இரநூறுவா இருக்கும். ஆறாயிரத்தி எழுநூறுலேருந்து ஆறாயிரத்தி எண்ணூறு ஒரே நாளில் ஐநூறுரூவா இறங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. This is number one.
ம்.
இது வந்து இது ரிஸ்க் எப்போ வரும் வராதுங்கிறது நமக்கு தெரியாது, பட் வரத்துக்கான சான்சஸ் இருக்குது.
சான்சஸ் இருக்கு.
இது வந்து ஒன்று. ரெண்டாவது வந்து என்னென்னா, நம்ம வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் gold வாங்கும்போது டாலரை கொடுத்து தான் நம்ம வந்து gold வாங்குகிறோம். ஆனால் நம்ம இங்கே விற்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னதுன்னா ரூபாயில் விற்கிறோம்.
ம்.
அதே மாதிரி இன்றைக்கி பெட்ரோல் நம்ம ப பங்க்கில் போடும்போது நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு கார்டோ கேஷோ கொடுத்து நம்ம பண்ணுறோம். நம்ம பே பண்ணுறது கேஷ். ஆனால் அது வந்து இந்த நமக்கு கிடைக்கக்கூடிய பெட்ரோல் வந்து க்ரூட் ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த க்ரூட் ஆயில் தான் வாங்கி அதை சுத்திகரிக்கப்பட்டு தான் அது நமக்கு பெட்ரோலாக வருது. அந்த க்ரூட் ஆயிலை நம்ம எது கொடுத்து வாங்குறோம்னா நம்ம வந்து டாலர் கொடுத்து தான் வாங்குகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா ஒரு டாலர் வந்து எண்பத்தி மூணு ரூபா ஐம்பது பைசா. ஓகே, இந்த கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னதுன்னா நிறைய விஷயங்கள் வந்து மேக் இன் இந்தியா, நீங்களே எல்லா விஷயமும் இங்கேயே பண்ணுங்க, பண்ணோம் அப்படின்னதுன்னா உங்களுக்கு வந்து ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் இது மாதிரிலாம் நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களில் இங்கேயே வந்து என்டர்டெயின் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து என்னென்னா இந்தியாவிலேயும் மக்கள் தொகை நிறைய பேர் இருக்காங்க. அப்போ நம்ம எதெல்லாம் உருவாக்குறோமோ அதை கன்சியூம் பண்ணுறதுக்கு இங்கேயே ஆள் இருக்குது, நம்ம திருப்பி வெளியில் போகணுங்கிற அவசியமும் கிடையாது. ஸோ இப்போ வந்து என்ன ஆகும்னா இந்த மாதிரி மேக் இன் இந்தியாலாம் நிறைய பண்ணும்போது நம்ம வெளியில் வந்து ஒவ்வொன்றும் காசு கொடுத்து வாங்கணுங்கிறது கிடையாது. இப்போ கூட என்ன சொல்கிறாங்க, இந்த ரஷ்யாட்ட வந்து இப்போ இந்த ரஷ்யா உக்ரைன் வார் நடந்துகிட்ருக்கு. ரஷ்யாட்டேருந்து நம்ம ஆளுங்க வந்து ஆயில் வாங்குறாங்க. ஆயிலுக்கு வந்து பார்த்தோன்னா ரூபா தான் கொடுக்குறாங்க, அவங்க வந்து டாலர் கொடுக்கல.
ம். ஓகே.
அப்போ நம்மளுடைய அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கரன்சி வந்து இந்த எண்பத்தி மூணு ரூபா ஐம்பது பைசா ஒரு ஒன் இயராக கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு ஐம்பதே இருக்குது. நார்மலாக ஒரு ஃபோர் பர்சன்டேஜ் வரையும் ருப்பி டாலர் வந்து கீழே விழுந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேபிளாக இருக்குது. அதை தவிர வந்து பார்த்தோம் அப்படின்னதுன்னா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் இந்த எண்பத்தி மூணு ரூபா இருக்கிறது வந்து இன்னும் ஒரு டூ த்ரீ இயர்ஸில் வந்து ஒரு அறுபது ரூபா வரையும் ருப்பி எகெயின்ஸ்ட் டாலர் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. Which means dollar வந்து வீக்கன் ஆகும், ருப்பி வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும். இப்போ வந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவனில்
ஒரு ஒரு டாலர் வந்து இந்திய ரூபாய் மதிப்பின்படி எண்பத்தி மூணு ரூபாய் இருக்கிறது.
எண்பத்தி மூணு ஐம்பது இது வந்து ஒரு டாலருங்கிறது அறுபது ரூபாய் வரதுக்கான சான்சஸ் இருக்குது.
ஓகே.
இதை நம்ம வந்து ஒரு ஹிஸ்ட்ரியை நம்ம பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழாவது வருஷம் இண்டிபெண்டன்ஸ் போது ஒரு ரூபாய்க்கு ஒரு டாலர்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷம் ஒரு டாலருக்கு எட்டு ரூபாய். ஸோ என்னாச்சு, நாற்பத்தேழுலேருந்து எண்பது அந்த முப்பத்தி மூணு வருஷத்தில் வந்து எயிட் டைம்ஸ் வந்து நம்மளுடைய ருப்பி வந்து டீவேல்யூ ஆச்சு. ரெண்டாவது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஒரு டாலர் எட்டு ரூபா, ரெண்டாயிரமாவது வருஷத்தில் ஒரு டாலர் வந்து நாற்பத்தெட்டு ரூபா. ஓகேயா? ஸோ எட்டு வந்து நாற்பத்தெட்டுனா ஆறு மடங்காச்சு. இப்போ ரெண்டாயிரமாவது வருஷத்தில் நாற்பத்தெட்டு ரூபா ஆன டாலர் இப்போ இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு. நாற்பத்தெட்டு தொண்ணூறு ஆனாதான் ஒரு மடங்கே ஆயிருக்கு. ஆனால் எண்பத்தி மூணு ரூபா தான், ஒரு மடங்கு கூட ஆகலை இருபத்தி நாலு வருஷமாக. அதுக்கு முன்னாடி இருபது வருஷம் எட்டு மடங்கு விழுந்தது. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பொருளா புதிய பொருளாதார கொள்கைன்னு டாக்டர் மன்மோகன் சிங் வந்து எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்க. அதனால வந்து பார்த்தோம் அப்படின்னதா இருந்ததுன்னா நம்மளுடைய இதெல்லாம் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் அங்கேருந்து முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தோம்னா எல்லாமே ஓ ஃபாரின்லேருந்து வாங்கினோம் ஃபாரின்லேருந்து வாங்கினோம்னு அது ஒரு பொருளாக இருக்கும். இன்றைக்கி யாராவது ஃபாரின் ப்ராடக்ட்டுங்கிறதுக்கு பெருசாக மோகம் இல்லை, கரெக்டுங்களா? ஸோ இதனால வந்து பார்த்திங்கன்னா ருப்பி வந்து கிராஜுவலாக வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிட்டே இருக்குது. And there is a high probability நம்ம ருப்பி வந்து இன்னும் ஃபர்தராக ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சப்போஸ் இந்த எண்பத்தி மூணு வந்து அறுபது ரூபா ஆகுதுன்னு வச்சுங்க, அப்போ எயிட்டி டு சிக்ஸ்டி அப்படின்னதுனா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து குறையும். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் குறைஞ்சதுன்னா அது வந்து எங்கே எங்கே அடிபடும் அப்படின்னதுன்னா கோல்டில் தான் வரும். இது வந்து அடுத்த ஒரு விஷயம்.
ம்.
தேர்டு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னலில் வந்து நம்ம gold வாங்குறது வந்து அவுன்ஸில் வாங்குகிறோம். ஒரு அவுன்ஸுங்கிறது வந்து thirty one point one gram. Thirty one point one கிராம்ங்கிறது thirty two கிராம்னு எடுத்துக்கலாம். தேர்ட்டி டூ கிராம்ங்கிறது ஃபோர் சவரன். இந்த ஃபோர் சவரன் gold வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷம் நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி எயிட் நைன்ட்டி டாலர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் உள்ளவு எயிட் நைன்ட்டி. ரெண்டாயிரமாவது வருஷத்தில் டூ செவன்ட்டி டூ டாலர். இருபது வருஷமாக இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் gold ஏறவே இல்லை.
ஓகே.
அப்புறம் ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று டூ செவன்ட்டிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு அது மாதிரி உங்களுக்கு வந்து இருபது வருஷமாக ஏறவே இல்லை. அடுத்த பதினோரு வருஷத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு மடங்கு ஏறிடுச்சு.
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு இருந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ தான் ரெண்டாயிரத்தி நானூறு நெருங்கிட்டு இருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு பதிமூணு வருஷமாக இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் தான் ஏறி இருக்கு. புரியுதுங்களா?
புரியுது.
ஸோ gold வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்லேயும் இனிமே விலை ஏறுறதுக்கான சான்சஸ் கம்மி. அப்போ இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் gold பெருசாக விலை ஏறாது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ருப்பி வந்து there is a high probability rupee can strengthen and excise duty வந்து கம்மி பண்ணுறாங்க அப்படின்னதுன்னா then everything will impact on your gold price. So அதனால தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, gold வந்து கரண்ட்டாக நீங்கள் வந்து ஒரு ஆர்னமெண்ட்டாக இதெல்லாம் போட்டுக்கிட்டால் தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும், இது வந்து மேண்டேட்ரி அப்படிங்கிற கோல்டை நீங்கள் வாங்கிங்க, வேர் பண்ணிங்க. I am not against. But வந்து gold வந்து நாளைக்கு வந்து விலை ஏறி போயிடும், பயங்கரமாக ஏறிடும் அப்படின்னதா இருந்ததுன்னா அது என்ன ஏறுதோ அதை விட மார்க்கெட்டில் நீங்கள் நிறையவே பணம் பண்ணலாம்.
ஓகே. ஸோ இப்போ இருக்க சுச்சுவேஷனில் லாங் டைம் savings savings இல்லாமல் கல்யாணம் பண்ணணும். இன்னும் ஒரு ஒன் இயர்ல இல்லை ரெண்டு வருஷத்துல என் பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் பண்ண போகிறேன். அந்த நேரத்துக்குள்ளே நான் வந்து gold சேர்க்கணும், அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு பத்து சவரனாச்சும் சேர்க்கணும் அப்படின்னா என்னென்ன வழிகள்லாம் இருக்குது ஈஸியாக சேர்க்கறதுக்கு?
இல்லை, இப்போ நீங்கள் ஷார்ட் டேர்மில் ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸில் நீங்கள் gold சேர்க்கணுன்னா நீங்கள் கோல்டாகவே சேர்த்து சேர்த்துங்க. நான் சொல்கிறது வந்து gold as அ இன்வெஸ்ட்மெண்ட்டாக.
ம்.
இப்போ தான் உங்களுக்கு குழந்தைக்கு வந்து நாலு வயசு அஞ்சு வயசு ஆகுது அல்லது பத்து வயசு ஆகுது, இன்னும் குழந்தைய கல்யாணம் பண்ணுறதுக்கே ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னதுன்னா அப்போ நீங்கள் தங்கமாக சேர்க்க வேண்டாம். பொண்ணுக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசாச்சு, இன்னும் ஒன் ஆர் டூ இயர்ஸில் நான் கல்யாணம் பண்ணிவிடுவேன் அப்படின்னதுன்னா நீங்கள் தங்கமாக சேர்த்துங்க. அதுக்கு வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் வரணும்னு நான் சொல்லலை.
ம். ஓகே. இல்லை அதை தான் கேட்குறேன். என்கிட்ட ஆல்ரெடி ஒரு அஞ்சு சவரன் இருக்கு. நான் அதை வந்து ஒரு அடுத்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல அதை ரெட்டிப்பாக்கணும், இல்லை ஃபோர்த்து டைம்ஸ் ஆக்கணும் அதை அப்படின்னா ஒரு இருபது சவரனா நான் அதை மாற்றணும் சேர்க்கணும் அப்படின்னா நான் ஒரு முப்பதாயிரம் சம்பளம் வாங்குறேன், எப்படிலாம் சேர்க்கலாம் ஈஸியா?
இல்லை, நீங்கள் மாதம் மாதம் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் முப்பதாயிரம் வா வாங்குறீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஏழ ஆறாயிரத்தி ஐநூறுரூவா இன்றைக்கி ஒரு கிராம், மாதம் ஒரு கிராம் சேருங்க. இன்னும் ரெண்டு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்தில் நீங்கள் சேர்க்கறதே இருபத்தி நாலு கிராம் தான். இருபத்தி நாலு கிராம்னா மூணு சவரன் தான் சேர்க்க முடியும். நீங்கள் ஏற்கனவே அஞ்சு தான் வச்சுருந்தீங்கன்னா எட்டு தான் சேர்க்க சேர்க்கவே முடியும். அதுக்கு மேலே சேர்க்க முடியாது. நீங்கள்
ஓகே. இப்போ நிறைய பேர் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காகவே பர்சனல் லோன்லாம் போட்டு gold வாங்கி வச்சிடுறாங்களா? அது சேஃபான வழின்னு சொல்றீங்களா?
நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும், நம்ம வாங்கக்கூடிய லோன் அது எவ்வளவு இன்ட்ரெஸ்ட். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பர்சனல் லோன் வந்து மினிமம் பதிமூணு பெர்சன்டேஜ்லேருந்து மேக்ஸிமம் இருபத்தெட்டு முப்பது பெர்சன்டேஜ் வரையும் வேரியாது, டிபெண்டிங் ஆன் your profile. இப்போ ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் நல்ல ஹை ப்ரொஃபைலாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு தேர்ட்டீன் பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு ஒரு டீ கடை வச்சுருக்கீங்க, உங்களுக்கு பெருசாக அந்த இதெல்லாம் இல்லை, பேங்க் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் அதிகமாக இல்லை அப்படின்னதுன்னா அது வந்து இருபத்தெட்டுலேருந்து முப்பது பர்சன்டேஜ் வரையும் அங்கே போவாங்க. நான் இப்போ லோ பதிமூணு எடுத்துக்கிறேன். ஸோ பதிமூணு பர்சன்டேஜ் நீங்கள் பர்சனல் லோன் வாங்கினீங்க அப்படின்னதுன்னா gold வந்து நெக்ஸ்ட்டு ஒன் இயர் டூ இயர்ஸில் பதிமூணு பர்சன்டேஜுக்கு மேலே ஏறணும். ஏறுறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி. அதனால் பர்சனல் லோன் வாங்கி gold வந்து வாங்குறதுக்கு இது கிடையாது. அதே சமயத்தில் பர்சனல் லோன் வாங்கி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அடுத்த மாதம் என் பொண்ணுக்கு கல்யாணம், கல்யாணத்துக்கு பணம் வேணும், என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னா அந்த சமயத்தில் பர்சனல் லோன் தான் உங்களுக்கு கிடைக்கும்னா அப்போ பர்சனல் லோன் வாங்கி gold வாங்கலாம். ஆனால் பர்சனல் லோன் வாங்கி நான் வந்து இதை விட இதை விட கோல்டில் அதிகமாக கிடைக்கும், அதில் கோல்டில் கிடைக்கக்கூடிய அதிக லாபத்தை பர்சனல் லோனில் நான் வந்து கட்டிடுவேன் அப்படின்னதுன்னா அது தப்பான அணுகுமுறை.
தன்னானே தன்னானே ரூபி.